நம்ம இந்த வீடியோவில் 9th standard புணர்ச்சியில் மெய்மயக்கம் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி புணர்ச்சியில் 3 வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், அந்த கூட்டல் பக்கம் அப்படிங்கிறத நம்ம அந்த பக்கம்னு எழுதுவோம். இந்த இடத்துல வந்து நமக்கு வல்லினம் மிகும். இப்போது கா சா த ப வருமொழியில் வரும்போது கா வந்ததுன்னா இக்கு, சா வந்ததுன்னா இச்சு, தா வந்ததுன்னா இத்து, பா வந்ததுன்னா இப்பு. இது வந்து மிகுந்து வரும். அதனால் இதை வந்து நம்ம வந்து வலி மிகுதல்னு சொல்லுவோம். இதே இது மெய்மயக்கம் அப்படிங்கும்போது நமக்கு 4 எழுத்து வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞ ஞ ந ம. இது புணர்ந்து வந்ததுன்னா இங்கு, இஞ்சு, இந்து, இம்மு. ரெண்டு சொற்கள் சேரும்போது இந்த எழுத்து புணர்ந்து வந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து மெய்மயக்கம் சொல்லுவோம். இதுலேயே உடனிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம்னு வரும். உடனிலை மெய்மயக்கம்னா இப்போ ஞா வந்தது அப்படின்னா ஞாக்கு முன்னாடி நமக்கு இங்கு வரும், ஞ வந்ததுன்னா இஞ்சு வரும், நா வந்ததுன்னா இந்து வரும். இதே இது வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னா இன எழுத்துக்கள்லாம் படிச்சீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கா வந்ததுன்னா அதுக்கு முன்னாடி இங்கு, கா வருஷம் வந்ததுன்னா இங்கு வரும், சா வருஷம்னா இஞ்சு. அப்போங்கும்போது இன எழுத்துக்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து மெய்மயக்கத்தில் வந்து 5 இது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இது பாருங்கள், யகர ஈற்று சொற்கள் முன் மெல்லினம் மிகும். யகர ஈற்று சொற்கள் முன் மெல்லினம் மிகும். கேசதபாங்கிறது வல்லினம், மெல்லினம்ங்கிறது இங்கு, இஞ்சு, இந்து, இம்மு. யகர ஈற்று சொற்கள் எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, மெய் கூட்டல் மயக்கம். இங்கே பாருங்க, மானா வந்திருக்கா, வருமொழியில மானா வந்திருக்கு. ஈற்று சொற்கள் முன், அதாவது யகர ஈற்று சொற்கள். ஈற்றுனா நம்ம நிலைமொழியில் கடைசி பார்க்கணும். யகர ஈற்று சொற்கள் ஈல இருக்கா, அப்போது இந்த இடத்துல நமக்கு மெல்லினம் மிகும். அப்போது மெய் மயக்கம்.
அடுத்து பாருங்க, மெய் கூட்டல் ஞானம், யகர ஈற்று சொற்கள். ஏன்னா ஈ அடுத்து வருமொழியில் நமக்கு ஞா வந்திருக்கு. அப்போது இந்த இடத்துல இஞ்சு வரும். ஏன்னா இந்த யகர ஈற்று சொற்கள் முன் மெல்லினம் மிகும். இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சு நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ நமக்கு மெய்ஞானம்னு வரும். அடுத்து பாருங்க, செய் கூட்டல் நன்றி. இங்கே என்னது? மெல்லினம். இங்கே யகர ஈற்று சொல், அப்போது செய் நன்றி. அடுத்து பாருங்க, ரெண்டாவது வேற்றுநிலை மெய்மயக்கத்தில் யா ர ள முன்னர் மெல்லினம் மிகும். வேற்றுநிலை மெய்மயக்கம் எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, வேய் கூட்டல் குழல், யாழ இருக்கா? இங்கே பாருங்க, இங்கே கா வந்திருக்குன்னு சொல்லி வேய் குழல்னு எழுதக்கூடாது. ஏன்னா வேற்றுநிலை மெய்மயக்கத்தில் ய ர ல முன்னர் மெல்லினம் மிகும். மெல்லினம்னா நமக்கு என்னது? ஞ ஞ ந ம. அப்போது காக்கு இன எழுத்து என்னது நமக்கு? ஞ. இப்போ வேங்குழல்னு வரும். அடுத்து பாருங்க, கூர்கூட்டல் சிறை. இங்கே வந்து ரா இருக்கா? இரு. இங்கே சி வருது. அப்போது நமக்கு இருக்கடுத்து இஞ்சு வரணும். ஏன்னா இதோட இன எழுத்து வந்து இஞ்சு. கூர்ஞ்சிறை. அடுத்து பால் கூட்டல் கிணறு. லாவா இல்லு இருக்கு. அப்போது நமக்கு இங்கே வந்து இங்கு வரும், பால் கிணறு. அடுத்து மூணாவது பாருங்க, புலி என்னும் சுவை பெயர் முன்னர் வல்லெழுத்து மட்டுமின்றி மெல்லினமும் மிகும். புலி கூட்டல் கறி, மெல்லினமும் மிகும் சொல்லியிருக்காங்க. அப்போ புளிங்கறி. அடுத்து புளி கூட்டல் சோறு, புளிச்சோறு, புளிஞ்சோறு.
புளிங்கிற சுவை பெயருக்கு முன்னாடி வல்லெழுத்து இல்லாமல், அதாவது வல்லெழுத்தும் வரும் மெல்லினமும் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா புளி என்னும் சுவை பெயர் முன்னர் வல்லெழுத்து மட்டுமின்றி மெல்லினமும் மிகும். இப்போங்கும்போது கான்செப்ட் புரிஞ்சு இதெல்லாம் பார்த்துக்கோங்க, எப்பயுமே மறக்காது. அடுத்து நாலாவது பாருங்க, உயிரெழுத்தை இறுதியில் கொண்ட மரப்பெயர்களுக்கு முன்னர் மெல்லினம் மிகும். மா கூட்டல் பழம். இது என்னது? இதை எப்படி பிரிப்போம்? இம்மு கூட்டல் ஆ மா. அப்போ கடைசி வந்து உயிரெழுத்தில் வந்திருக்கா? இதை தான் சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்தை இறுதியில் கொண்ட மரப்பெயர்களுக்கு முன்னால் இதுக்கு அடுத்து என்ன வரும் சொல்லியிருக்காங்க? மெல்லினம். இப்போ பாக்கு இன எழுத்து என்னது? இம்மு, மாம்பழம். இப்போ இன எழுத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. வில கூட்டல் காய். இப்போ என்ன வரும்? காக்கு முன்னாடி இங்கே வந்து இல்லு கூட்டல் ஆ உயிரெழுத்தில் முடிஞ்சிருக்கா? அப்போ நமக்கு விலங்காய். அடுத்து அஞ்சாவது பாருங்க, பூ என்னும் பெயர் முன்னர் வல்லினத்தோடு மெல்லினமும் மிகும். பூ கூட்டல் கொடி. இதை எப்படி எழுதலாம்? நம்ம பூக்கொடின்னு எழுதலாம். வல்லினத்தோடு மெல்லினமும் மிகும், அப்போ பூங்கொடின்னு எழுதலாம். அடுத்து பாருங்க, பூ கூட்டல் சோலை, பூஞ்சோலை. பூ கூட்டல் தொட்டி, பூந்தொட்டி. மெய்மயக்கம் அப்படிங்கும்போது நமக்கு இந்த 4 எழுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞ ஞ ந ம. யகர ஈற்று சொற்கள் முன் மெல்லினம் மிகும். இப்போ இங்கே வந்து ஈல முடிஞ்சிருக்கா? எல்லாமே ஈல முடிஞ்சிருக்கு. மெய் கூட்டல் மயக்கம், மெய் மயக்கம். இது எல்லாமே நமக்கு உடல்நிலை மெய்மயக்கமாக வரும். மெய் கூட்டல் ஞானம், மெய் ஞானம். செய் கூட்டல் நன்றி, செய் நன்றி. அடுத்து ரெண்டாவது பாருங்க, வேற்றுநிலை மெய்மயக்கத்தில் பங்கும்போது கூக்கு இன எழுத்து நமக்கு இங்கு வரும், சீக்கு இன எழுத்து இஞ்சு, கா கீனா காதான கணக்கு பண்ணுவோம். இப்போ காக்கு இன எழுத்து ஞ.
வேற்றுநிலை மெய்மயக்கத்தில் ய ர ள முன்னர் மெல்லினம் மிகும். இப்போ வேய் கூட்டல் குழல், இங்கே என்னதற்கு யா, நமக்கு வேங்குழல்னு வருது. கூர் கூட்டல் சிறை, ராவர்சர்கா கூர்ஞ்சிறை. பால் கூட்டல் கிணறு, எள்ளு இருக்கு பால்கிணறு. அடுத்து பாருங்க, புளி என்னும் சுவை பெயர் முன்னர் வல்லெழுத்து மட்டுமின்றி மெல்லினமும் வரும். புளி கூட்டல் கறி புளிங்கறி, புளி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. இப்போ நமக்கு மெல்லினம் மட்டும் கிடையாது, வல்லெழுத்தும் வரும் மெல்லினமும் வரும். அடுத்து பாருங்க, உயிரெழுத்தை இறுதியில் கொண்ட மரப்பெயர்களுக்கு முன்னர் மெல்லினம் மிகும். மாவை எப்படி பிரிப்போம்? மாவன்னா இம்மு கூட்டல் ஆ. அப்போ கடைசி வந்து உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போங்கும்போது நமக்கு வந்து மெல்லினம் வந்து மிகும். மாம்பழம். வில கூட்டல் காய் விலங்காய். அடுத்து பூ பெயர்னா நமக்கு வல்லினத்தோடு மெல்லினமும் மிகும். இப்போ வல்லினமும் வரும் மெல்லினமும் வரும். அதே மாதிரி தான் புளிங்கிற சுவை பெயருக்கு முன்னாடி. அப்போங்கும்போது பார்க்கும்போதே நல்லா தெளிவாக புரிஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும்.